தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல்லாயிற்று. கர்த்தர் செயலிது அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே. கர்த்தர் செயலிது அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இதிலாக மகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இதில் அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த புதிய நாள் தோல்வியின் தொடர்ச்சியாக அல்ல, வெற்றியின் நாளாக அமைவதற்கு ஆண்டவரை சார்ந்து வாழ்வோம். எனக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு உண்டு, ஒற்றுமை உண்டு. அவர் பூமியிலே வாழ்ந்த பொழுது தள்ளப்பட்ட ஒரு மனிதராய் காணப்பட்டார். இன்றைக்கு நாமும் அநேக வித விஷயங்களில் தள்ளப்பட்டவர்களாக, கவனிப்பாரற்றவர்களாக, அவமானப்படுத்தப்பட்டவர்களாய் வாழ்ந்தோம் என்றால், கிறிஸ்து நம்மோடு கூட தன்னை இணைத்து கொண்டார் என்பதை உணர்ந்து, தள்ளப்பட்ட நேரத்திலும் ஆண்டவர் எப்படி மகிழ்ச்சியாக அதை சகித்தார் என்பதை உணர்ந்து, அதை வெற்றியாக மாற்றினார் என்பதை அறிந்து நானும் அந்த பாதையில் செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கப்படுகிற முக்கியமான உதாரணம், முன்மாதிரி. லூக்கா இருபதாம் அதிகாரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பத்தாவது வசனத்திலிருந்து ஒரு உவமையை சொல்கிறார். திராட்சை தோட்டத்தினுடைய எஜமானராகிய பிதா அந்த தோட்டக்காரரை இடத்தில் குத்தகைக்கு விட்ட தோட்டக்காரர்கள் மணி மக்கள், அவரிடத்தில் குறிப்பாக மக்கள்னு சொல்வதை காட்டிலும் அது மத தலைவர்கள், அப்படி உவமைப்படுத்துகிறாரு. அந்த தோட்டக்காரன்ட்ட கனி காய்க்கிற நேரத்தில் தன்னுடைய பங்கை கேட்டு அனுப்புகிறாரு. ஒவ்வொருத்தரும் அனுப்புகிறாரு, தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் அனுப்புகிறாரு, ஒவ்வொருத்தரும் அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, துரத்தி விடுறாங்க. ஆனால் கொடுக்க வேண்டிய அந்த பங்கு கொடுக்கல. சொந்த குமாரனை அனுப்பி வச்சா கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பி பிதாவானவர் என்ன பண்ணாருன்னா, தகப்பனானவர், அந்த எஜமானானவர் சொந்த குமாரனை அனுப்பி வைக்கிறார். இவங்க இதுதான் நல்ல சான்ஸ் நினச்சி தோட்டக்காரன் என்ன பண்ணுறான், இவனை கொன்னுட்டோம்னா தோட்டம் நமக்கு சொந்தமாயிரும், அப்படின்னு சொல்லி கொன்று போட்டார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய கர்த்தர் தன்னை குமாரனாக இந்த பூமிக்கு அனுப்பினதை உவமையாய் சொல்லி, இன்றைக்கு தன்னை கொல்வதற்கு வகை தேடினவர்களை தோட்டக்காரருக்கு உவமையாய் சொல்லி அந்த உவமையை முடிக்கிறாரு. எப்படி முடிக்கிறாருன்னா, தன் குமாரனை கொன்று போட்டதுனால பிதாவானவர் வந்து அவர்களை சங்கரித்து அந்த தோட்டத்தை வேற ஒருத்தருக்கு கொடுத்துருவாருன்னு சொன்னோடனே சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படி ஆகாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அந்த லூக்கா இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், அப்பொழுது அவர்களை பார்த்து, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று எழுதியிருக்கிற வாக்கியத்தை கருத்து என்ன? அந்த கல்லின் மேல் விழுகிறவன் எவனோ அவன் நொறுங்கி போவான், அது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும். இந்த பிரதான ஆசாரியரை பற்றி தான் சொல்கிறார் ஆண்டவன் சொல்லி கோவப்பட்டு பிரதான ஆசாரியரும் ஆசாரியரும் வேதபாரகரும் பரிசேயரும் அவரை கொல்வதற்கு இன்னும் தீவிரமாக அநேக முயற்சிகள் எடுக்கிறாங்க. கடைசி ஒன் வீக் தான் இருக்குது கல்வாரிக்கு போகிறதுக்கு. அநேக பிளான்ஸை போட்டு நெருக்கடியை கொடுக்குறாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களில் இப்படிப்பட்ட நெருக்கடி, தோற்று போய்விடுவோமோ என்ற சூழ்நிலை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியில் சென்று வெற்றி பெற்றார் ஒழிய தோற்று போகவில்லை. அவங்க நினச்சிட்டாங்க இவரை கல்வாரியில் அறைஞ்சு கொன்னுட்டோம்னு. அவர் மூன்றாம் நாளில் அவரை உயிர்த்தெழ பண்ணி பிதாவானவர் வெற்றி சிறக்க பண்ணினார். ஒருவேளை தள்ளப்பட்ட நாமும் கூட ஒரு நாளிலே உயர்த்தப்படுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மட்டும் நம்பி அவருடைய கரத்தில் சார்ந்து வாழும் பொழுது எதிராக வருகிற காரியங்கள் தோல்வியை கொண்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் அதை வெற்றி பாதையாக மாற்றி அமைக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதனால் ஒதுக்கப்பட்டுட்டேன், தள்ளப்பட்டுட்டேன், அவமானப்படுத்தப்பட்டுட்டேன்னு சொல்லி நினைக்காதபடி, கிறிஸ்துவுக்கே அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருந்தது, ஆனாலும் பிதாவானவர் அவரை உயர்த்தினது போல் நம்மை உயர்த்துவார் என்று சொல்லி அவரை சார்ந்து வாழ்வோம், விசுவாசிப்போம், அவரை பின்பற்றுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை காண பண்ணுவார். அது வெற்றியாக அமையும். இந்த நாளும் அப்படிப்பட்ட நாளாக அமைய வாழ்த்துகிறேன். ஆமென்.